விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சிலை உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி பொது இடங்களில் நிறுவுவதற்கும் வீடுகளில் வைத்து வழிபடுவதற்கும் கண்கவர் பிள்ளையார் சிலைகளின் விற்பனை சூடுபிடித்துள்ளது. களிமண்ணால் செய்யப்பட்ட எளிதில் கரையக்கூடிய சிலைகளை வாங்க பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் அச்சமின்றி விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதை உறுதி செய்யும் வகையில் மதுரையில் முக்கிய வீதிகள் வழியாக காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். இதேபோல் திருப்பூரில் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி தலைமையில் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக 1000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக காவல் ஆணையர் தெரிவித்தார்.
8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை, அதில் முக்கியமாக 10ஆம் தேதி அன்னைக்கு கிட்டத்தட்ட 550 சிலைகள் கரைக்கப்பட இருக்கின்றன. இதுக்காக வேண்டி நம்ம 1000 அதிகாரிகளும் ஆளுநர்களும் உள்ளிட்டு 1000 பேர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த இருக்கிறோம். இது போக கூடுதலான பாதுகாப்பு அலுவலரும் கேட்டிருக்கும், அவர்களும் விரைவில் வந்து விடுவார்கள்.
இதேபோல் மேட்டுப்பாளையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் துப்பாக்கி ஏந்தியவாறு கலந்து கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர்.